எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 30ஆம் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, CISF படையின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option A, Nina Singh. So கவனிங்க, இதில் CISF அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது மத்திய தொழிற் பாதுகாப்பு படை. இப்போ இந்த மத்திய தொழிற் பாதுகாப்பு படையோட முதல் பெண் தலைவராக நினா சிங் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. Nina Singh, the first woman to head CISF. So CISF அப்படின்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது மத்திய தொழிற் பாதுகாப்பு படை. ஸோ இந்த மத்திய தொழிற் பாதுகாப்பு படையோட முதல் பெண் தலைவராக ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த IPS அதிகாரியான நினா சிங் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ரீசன் நியூஸ், சியாச்சினின் முதல் இராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக கீதிகா கவுல் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தானின் முதல் இந்து பெண் டிஎஸ்பியாக மனிஷா ரொபேடா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. பிரிட்டன் கட்டட பொறியாளர் நிறுவனத்தோட தலைவராக தேர்வு செய்யப்பட்ட முதல் இந்திய வம்சாவளி யார்னா அனுஷா ஷா. இரண்டாவது கேள்வி, எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? Answer option A, PSLV C58. So இப்போ வர ஜனவரி முதல் தேதி இஸ்ரோ பார்த்தீங்கன்னா இந்த PSLV C58 rocket மூலமாக எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கு. ISRO to launch XPoSat and 10 other payloads on January 1. கவனிங்க, இப்போ இஸ்ரோ பார்த்தீங்கன்னா வர ஜனவரி முதல் தேதி எக்ஸ்போசாட் அப்படிங்கிற செயற்கைக்கோள் மற்றும் 10 ஆய்வு கருவிகளை விண்ணில் செலுத்த திட்டமிட்டிருக்கு. ஸோ இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா PSLV C58 அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக தான் விண்ணில் செலுத்தப்பட இருக்கு. இதில் எக்ஸ்போசாட் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா X-ray polarimeter satellite. X-ray polarimeter satellite. Next, இந்த சேட்டலைட்டோட எடை எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 469 கிலோ எடை கொண்டது. இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா சுமார் 650 கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தி அங்கே விண்வெளி தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கு. ஸோ இதுக்காக இந்த சேட்டலைட்டில் 2 சாதனங்கள் பொருத்தப்பட்டிருக்கு. ஒன்று வந்து போலிக்ஸ், இன்னொன்று வந்து எக்ஸ்பெக்ட். ஸோ இந்த சாதனங்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளியில் பரவக்கூடிய ஊடுகதிர்களோட துருவ அளவு மற்றும் கோணத்தை அளவிடும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் கதிரியக்கம், கருந்துளை வாயுக்களின் திரளான நெபுலா உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 ஆண்டுகளுக்கு ஆய்வு செய்யும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த எக்ஸ்போசாட் வந்து PSLV C58 rocket மூலமாக தான் விண்ணில் செலுத்தப்பட இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த ராக்கெட்டோட 4வது நிலையான PS4 அப்படிங்கிற பகுதியில் வந்து 10 ஆய்வு கருவிகள் அனுப்பப்பட இருக்கு.
ரீசன் நியூஸ், சமீபத்தில் நாசா வந்து சைக் சிறுகோள் ஆய்வு செய்யறதுக்காக விண்கலனை விண்ணில் செலுத்தியிருக்கு. அடுத்து சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக இஸ்ரோ வந்து ஆதித்யா L1 விண்கலத்தை விண்ணில் செலுத்தியிருக்கு. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்புவதற்கான ககன்யான் திட்டம் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு செயல்படுத்தப்பட இருக்கு. அடுத்து இப்போ சமீபத்தில் ஜப்பான் வந்து நிலவில் தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பிய ஸ்லிம் விண்கலமானது அதோட சுற்றுவட்ட பாதையில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டிருக்கு. அடுத்து உங்களுக்கான கேள்வி, சமீபத்தில் நாசாவின் ஓசைரிஸ் ரெக்ஸ் விண்கலம் எந்த சிறுகோளின் மாதிரிகளை விண்ணுக்கு அனுப்பியது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. 2023ஆம் ஆண்டில் உலக மக்கள் தொகை எத்தனை கோடி அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 7.5 கோடி. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகை வந்து 7.5 கோடி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு மையமானது தெரிவிச்சிருக்கு. 7.5 crore increase in world population in 1 year. So இந்த வருஷம் வந்து உலக மக்கள் தொகையானது 7.5 கோடி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு மையமானது தெரிவிச்சிருக்கு. ஸோ இந்த வருஷம் 7.5 கோடி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி 1 தேதி உலக மக்கள் தொகை அப்படிங்கிறது 800 கோடியை கடந்துரும் அப்படின்னும் இந்த மையம் தெரிவிச்சிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது 1% குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் இயர் 2024ஆம் ஆண்டோட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடிக்கும் 4.3 பிறப்புகள் மற்றும் 2 இறப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, இந்தியாவில் முதன்முறையாக சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் சேவை எங்கு தொடங்கப்பட உள்ளது? Answer option C Gujarat. So இப்போ நம்ம இந்தியாவிலே முதன்முறையாக பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் சேவையானது தொடங்கப்பட இருக்கு. Gujarat to launch country's first submarine tourism in Dwarka. கவனிங்க, இப்போ குஜராத் மாநிலத்தின் துவாரகாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே முதன்முறையாக சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் சேவையானது தொடங்கப்பட இருக்கு. ஸோ இந்த சேவை வந்து நெக்ஸ்ட் இயர் 2024ஆம் ஆண்டு அக்டோபரில் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் மூலமாக பார்த்தீங்கன்னா கடலுக்கு அடியில் 100 மீட்டர் தூரத்திற்கு சுற்றுலா பயணிகள் வந்து சென்று பார்வையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், இந்தியாவின் முதல் ஏஐ நகரமாக லக்னோ வந்து உருவாக்கப்பட இருக்கு. அடுத்து உலகின் மிகப்பெரிய அலுவலக வளாகம் குஜராத்தில் திறக்கப்பட்டிருக்கு. சமக்கா சரக்கா மத்திய பழங்குடியினர் பல்கலைக்கழகமானது தெலுங்கானால நிறுவப்பட இருக்கு. ஐந்தாவது கேள்வி, எங்கு அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார்? Answer option A Kilambakkam. So இப்போ கிளாம்பாக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைக்க இருக்காரு. Kilambakkam bus terminus to be inaugurated by Stalin. So இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை வந்து தொடங்கி வைக்க இருக்காரு. ஸோ இந்த பேருந்து முனையம் பார்த்தீங்கன்னா 88.52 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கு. மொத்தமாக இது 400 கோடி செலவில் வந்து அமைச்சிருக்காங்க.
ரீசன் நியூஸ், இப்போது கோவையில் வந்து செம்மொழி பூங்கா அமைக்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்காரு. அடுத்து கடலோர கர்நாடகத்தில் ராணி அப்பாக்கா அவர்கள் பெயரில் சைனிக் பள்ளியானது அமைக்கப்பட இருக்கு. சமீபத்தில் குன்னூரில் வந்து முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்களுடைய நினைவு தூணானது நிறுவப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, சர்வதேச தர நிர்ணய அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Answer option A, Geneva. So Switzerland நாட்டின் ஜெனீவாவில் தான் சர்வதேச தர நிர்ணய அமைப்போட தலைமையகமானது அமைந்திருக்கு. கவனிங்க, இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் சென்னை மெட்ரோவுக்கு வந்து ISO தரச்சான்றானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதாவது சர்வதேச அளவிலான சுற்றுச்சூழல் செயல்பாடு மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் திட்டம் 1க்கு வந்து ISO 9001 தர மேலாண்மை மற்றும் ISO 14001 சுற்றுச்சூழல் மேலாண்மை சான்றிதழானது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ISO பற்றி பார்க்கலாம். ISO அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் ஃபார் ஸ்டாண்டர்டைசேஷன், அதாவது சர்வதேச தர நிர்ணய அமைப்பு. இது வந்து ஒரு உலகளாவிய அமைப்பு மற்றும் லாப நோக்கற்ற அமைப்பு. ஸோ இந்த ISO தரச்சான்று பெற்ற ஒரு தயாரிப்போ அல்லது சேவையோ பார்த்தீங்கன்னா நம்பகமானது மற்றும் பயன்படுத்த பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச அளவில் கருதப்படுது. இந்த ISO சர்வதேச தர நிர்ணய அமைப்போட ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவாவில் இருக்குது. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1947ஆம் ஆண்டு பிப்ரவரி 23ஆம் தேதி. ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் உள்ள தமிழ் மன்றங்களுக்கு யாருடைய பெயர் சூட்டப்படுகிறது? Answer option D, Kalaignar. So பார்த்தீங்கன்னா இப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் வந்து தமிழ் மன்றங்கள் இருக்கும். ஸோ அந்த தமிழ் மன்றங்களுக்கு வந்து கலைஞருடைய பெயரானது சூட்டப்படுது. கவனிங்க, தமிழ் மன்றங்கள். ஸோ தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் வந்து தமிழ் மன்றங்களானது செயல்படுது. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட தமிழோட தொன்மை, தமிழோட இலக்கிய இலக்கணங்கள் மீது இவங்களுக்கு ஆர்வத்தை கொண்டு வருவது, இது போன்றவற்றுக்காக தான் தமிழ் மன்றங்கள் வந்து தமிழக அரசு பள்ளிகளில் செயல்படுது. இப்போ இந்த தமிழ் மன்றங்களுக்கு பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தமிழ் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டுறாங்க. மேலும் இந்த தமிழ் மன்றங்களை மேம்படுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 3 தமிழ் கூடல் நிகழ்ச்சிகள் நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன்படி தமிழகத்தில் 6218 அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் இந்த மாதிரி தமிழ் கூடல் நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்காக ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா ரூபாய் 9,000 வீதம் மொத்தமாக 5.59 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ எட்டாவது கேள்வி, நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் யாருடைய ஒப்புதலை பெற்ற பின் சட்டமாகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, குடியரசுத் தலைவர். ஸோ நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா மக்களவை, மாநிலங்களவை இந்த ரெண்டு அவைகள்லையும் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் வந்து குடியரசுத் தலைவரோட ஒப்புதலை பெற்றதுக்கு அப்புறமா சட்டமாக மாறுது. கவனிங்க, இப்போ குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டத்திருத்த மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க.
இந்த மசோதா எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறதுக்கு மத்திய சட்ட அமைச்சர் தலைமையில் செயலர் அந்தஸ்துக்கு குறையாத 2 உறுப்பினர்கள் அடங்கிய தேர்தல் குழு அமைக்கிறதுக்கு இந்த மசோதா வழிவகை செய்யுது. ஸோ இந்த தேர்தல் குழு பரிந்துரைக்கக்கூடிய நபரை வந்து பிரதமர் தலைமையிலான எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் ஒரு மத்திய அமைச்சர் அடங்கிய குழு வந்து ஆய்வு செஞ்சு குடியரசுத் தலைவருக்கு அவரை நியமிக்கிறதுக்கு பரிந்துரை செய்யும். ஸோ இப்போ சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் 3 மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து பத்திரிகை மற்றும் பருவ இதழ்கள் பதிவுக்கான நடைமுறை எளிமைப்படுத்தும் மசோதா. ஸோ இந்த மசோதா 1867ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் காலத்தில் இயற்றப்பட்ட பத்திரிகை மற்றும் புத்தகங்கள் பதிவு சட்டத்தை மாற்றுவதற்காக நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து மத்திய சரக்கு சேவை வரி இரண்டாவது திருத்த மசோதா 2023க்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. தற்காலிக வரி வசூல் மசோதா 2023க்கும் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, நிதிஷ்குமார் கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் முதலமைச்சர்? Answer option B, Bihar. So Nitish Kumar அவர்கள் வந்து பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர். கவனிங்க, நிதிஷ்குமார் இவர் வந்து பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஐக்கிய ஜனதா தளம் கட்சியோட தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த கட்சியோட தலைவராக இருந்த லல்லன் சிங் அவர்கள் வந்து பதவி விலகியிருக்காரு. ஸோ அதை அடுத்து நிதிஷ்குமார் வந்து இப்போ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பீகார் ஸ்டேட் பற்றி பார்த்தோம்னா இதோடைய கேபிட்டல் வந்து பாட்னா. அடுத்து ஆளுநராக இருப்பவர் யாருன்னா Rajendra Arlekar. Rajendra Arlekar. Short news. So இப்போது ஷார்ட் நியூஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பற்றி பார்த்துடலாம். ஸோ 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது 2024ஆம் ஆண்டு. ஸோ நெக்ஸ்ட் இயர் ஜனவரி 1 தேதியிலேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் உங்களுக்கு daily current affairs PDF, monthly current affairs PDF, அடுத்து weekly current affairs test, monthly current affairs test. So இதெல்லாமே 1 இயருக்கு உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இதுதான் 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன். இதில் வந்து Batch 1, Batch 2 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேட்சில் உங்களுக்கு எந்த பேட்ச் ஜாயின் பண்ணுமோ அதுக்கான ஃபீஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். ஸோ இந்த 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இந்த 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு Last Date வந்து January 7, 7ஆம் தேதிக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிக்கணும். இப்போது ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். இது நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். அதாவது மத்திய அரசு மற்றும் அசாம் மாநில அரசுகள்கிட்ட அசாம் ஐக்கிய விடுதலை முன்னணி, அதாவது உல்ஃபா அப்படிங்கிற அமைப்பு வந்து அமைதி ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டிருக்கு. ஸோ இந்த அமைதி ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா அமித்ஷா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அசாம் மாநில முதலமைச்சர் ஹிமந்தா விஸ்வா சர்மா முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட முதலீடு செய்யக்கூடிய வைப்பு நிதிகளுக்கான வட்டி விகிதங்களை 0.5% உயர்த்திருக்கு.
ரிவிஷன். முதல் கேள்வி, CISF படையின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option A Nina Singh. இரண்டாவது கேள்வி, எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? Answer option A PSLV C-58. மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டில் உலக மக்கள் தொகை எத்தனை கோடி அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 7.5 கோடி. நான்காவது கேள்வி, இந்தியாவில் முதன்முறையாக சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் சேவை எங்கு தொடங்கப்பட உள்ளது? Answer option C Gujarat. ஐந்தாவது கேள்வி, எங்கு அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார்? Answer option A Kilambakkam. ஆறாவது கேள்வி, சர்வதேச தர நிர்ணய அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Answer option A Geneva. ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் உள்ள தமிழ் மன்றங்களுக்கு யாருடைய பெயர் சூட்டப்படுகிறது? Answer option D Kalaignar. எட்டாவது கேள்வி, நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் யாருடைய ஒப்புதலை பெற்ற பின் சட்டமாகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர். ஒன்பதாவது கேள்வி, நிதிஷ்குமார் கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் முதலமைச்சர்? Answer option B Bihar. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.